ஒரு நேயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, can dona donepezil combine with ஓராக்சிட்டின் போட்டிருக்காங்க. I think spelling தப்பா போட்டிருக்காங்க, பேராக்சிட்டினா இருக்கலாம். To improve memory and performance. So வயசான காலத்துல மெமரி அடிபடும், பெர்ஃபார்மன்ஸ் அடிபடும். இதுல இருந்து காப்பாத்துறதுக்கு paroxetine S S R I mood elevators, செரட்டோனினை அந்த நியூரோல நரம்புகளுக்கு இடையில உள்ள அந்த ஜங்ஷன்ல ரொம்ப நேரம் இருக்க வச்சு அது சீக்கிரம் அழிந்து விடாமல் அதோடைய செரட்டோனினை கூட்டுறது. ஓகே, அதுவும் டொனிபெசில் இது அல்ஷீமர்ஸ்க்கு கொடுக்கக்கூடியது, மறதி நோய்க்கு கொடுக்கக்கூடியது. இதை ரெண்டையும் சேர்த்து கொடுத்தா நல்லாயிருமா? எஸ், வயசான காலத்துல ஒரு டிப்ரெஷன், பிள்ளைகள் போயிருவாங்க, வீட்டை விட்டு போயிருவாங்க, கேர் கிவிங் ஆட்கள் இருக்காது, லோன்லினஸ் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட் ரொம்ப பண்ண முடியாது, தங்களை தாங்களே சந்தோஷமாக வைத்துக் கொள்வது, தங்களை தாங்களே பார்த்து கொள்வதுல கஷ்டங்கள் வரும். அதனால டொனிபெசிலும் இதையும் சேர்த்து கொடுக்கலாமா? எஸ், இது வந்து கிளினிக்கலி நிறைய பேர் யூஸ் பண்ற ஒரு காம்பினேஷன், ஒரு மூட் எலிவேட்டர் வித் இந்த அசிட்டைல் கோலின் அப்படிங்கிற அட்டென்ஷன் ஃபோக்கஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இதையும் நம்ம கூட்டுனா சரியாயிருமா? எஸ், வயதானவர்களுக்கு மாத்திரையினால தான் அவங்கள அவங்க ப்ரொடெக்ட் பண்ணி கொள்ளணும் அப்படிங்கும் போது கொடுக்கலாம், தப்பில்ல. நிறைய பேர் கொடுக்கக்கூடிய காம்பினேஷன். ஸோ உங்க அப்பா அம்மாவுக்கு அதை நீங்க கொடுத்து பாருங்க. கொடுத்து பார்த்து அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதான்னு பாருங்க. இல்ல அவங்களுடைய என்வாயன்மெண்ட் அதை செழிப்பாக்க வை வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய எல்டர்லி பீப்புளுடைய சீனியர் சிட்டிசன்ஸுக்கு கம்யூனிட்டிஸ் இருக்கு, லிவிங் பிளேஸ் இருக்கு, தங்குறதுக்கு வசதியோட இருக்குது. அதுல அவங்களுக்கு நிறைய entertainments and activity, nursing care இருந்துச்சுன்னா நர்சிங் கேர் எல்லாம் கிடைக்குது. அவங்கள தனியா ஒரு வீட்டில் விட்டுட்டு போறதோட இல்ல அப்ராடு உங்களோட அழைத்து கொண்டு போய் அங்க அவங்க நெக்லெக்ட்ல இருக்கிறதோட அவங்களுடைய கண்ட்ரியில நிறைய பேர் வெளிநாடுகள்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கவங்க என்ன செய்யறாங்க, ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிடுறாங்க, அப்பா அம்மா எங்க கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அவங்க பழகி வாழ்ந்து முக்காவாசி வருடங்களை கழித்த இடத்திலிருந்து அவங்கள அப்ரூட் பண்ணி தங்களுடைய கேர்க்குள்ளே வைக்கணும்னு சொல்லி அவங்கள அவங்க வீட்டுல கொண்டு போயிடுறாங்க. தேவையில்லாத இடங்களில் அவங்க கடைசி நாட்களை செலவழிக்க வேண்டியது இருக்குது. மொழி புரியாத, முகம் தெரியாத ஆட்களுடன்.
அவங்க ஹாஸ்பிட்டல்லையும் அப்படி இப்படியுமா இருக்க வேண்டியது இருக்கு. ஸோ பிள்ளைகள், ஒரு பிள்ளைகளோ ரெண்டு பிள்ளைகளோ ரெண்டு பேரும் வெளிநாட்டுல தான் இருக்காங்க. அப்போ இங்க உள்ள இந்தியால உள்ள அதே கம்யூனிட்டியில அவங்களுக்கு தெரிந்த இடத்தில், அவங்க சுகமாக வாழ்ந்த இடத்தில், அவங்க நம்பிக்கையும் ட்ரஸ்ட், அவங்க சந்தோஷம், நீங்க அதை எந்த மாத்திரையினாலையும் கொண்டு வர முடியாது. ஆனால் ஒரு என்வாயன்மெண்டால அதை கொடுக்க முடியும். ஒரு சூழ்நிலையால இது டொனிபெசிலா, இது பெராக்சிட்டனா, அப்படி நீங்க குழம்புறதுக்கு, அப்படி நீங்க உங்க ரிசர்ச்சை கூட்டிகிட்டே போறதுக்கு, சுபா சார்ல்ஸ்ட இது கேட்டா ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் சொல்கிற பதில் என்வாயன்மெண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த மருந்து மாத்திரைகளும் ஃபெயிலியர் ஆகும். ஆனால் ஒரு நல்ல வசதியான ஒரு சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய, அவங்க நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய, இருந்தாலும் நான் சந்தோஷமாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சூழ்நிலையை உங்களால கொடுக்க முடியும்னா அதுதான் பெஸ்ட். Not tablets. எல்லா டேப்லெட்ஸுக்கும் அதோடைய லிமிட் இருக்கு. நல்ல ஃபுட் ஸ்டைல், சந்தோஷமா அவங்க பார்த்து சிரிச்சு விளையாடுற இடம். எஸ், பெரிய ஆட்களுக்கும் விளையாட்டு வேணும். ஸோ அப்படிப்பட்ட கம்யூனிட்டிஸ் ஈஸியா கண்டுபிடிக்கலாம். நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. சந்தோஷமா இருக்காங்க பெரியவர்கள். ஆமா, என் பிள்ளை இல்லை, எங்கேயோ இருக்கான், பேர பிள்ளைகளோட விளையாட முடியல, பார்க்க முடியல அப்படின்ட்டு அந்த நினைப்பு இருந்தாலும் எவ்ரி டே அவங்க ஸ்பெண்ட் பண்றது ப்ராக்டிக்கலா, எஃபெக்டிவா, சந்தோஷமாக இருக்குது. ஸோ மாத்திரைகளை தேடுகிறதை விட நல்ல கம்யூனிட்டிஸை தேடுங்க, அங்க அவங்கள வாழ வைங்க, அது ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும்.